உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கமத்தில் இதுவரை பதினைந்து கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் புனித நீராடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகா கும்பமேளா கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கி விமரிசையாக நடைபெற்று வருகிறது. கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் நாள்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி வருகின்றனர். இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசையை முன்னிட்டு மகா கும்பமேளாவுக்கு வருகை தரும் பக்தர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது.
தை அமாவாசையை முன்னிட்டு மகா கும்பமேளாவிற்கு நாளை ஒரே நாளில் சுமார் பத்து முதல் பனிரண்டு கோடி மக்கள் வருகை தர வாய்ப்புள்ளதாக உத்தரப்பிரதேச அமைச்சர் கூறியுள்ளார். இதனை கருத்தில் கொண்டு பிரயாக்ராஜில் போக்குவரத்தில் பல மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் பல முன்னேற்பாடு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மகா கும்பமேளா விழா தொடங்கிய பதினைந்து நாட்களில் பதினைந்து கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் பிரயாக்ராஜ் வருகை தந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தை அமாவாசையை முன்னிட்டு மகா கும்பமேளா நடைபெறும் உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் புதன் அன்று நூற்றி தொன்னூறு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒவ்வொரு நான்கு நிமிடத்திற்கும் ஒரு ரயில் பிரயாக்ராஜிலிருந்து புறப்படும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே வாரிய தலைவர் சதீஷ்குமார் தெரிவித்துள்ளார். மேலும் பாதுகாப்பு பணியில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ரயில்வே பாதுகாப்பு படை வீரர்கள் ஈடுபடுத்தப்பட இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.